بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினந்தோறும் ஒரு செய்தி உங்களுக்கு வழங்கி வரோம்ல, அதுல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த பிரார்த்தனை இறைவனிடம் கையேந்து கையேந்துறோம்ல. நம்ம மனிதர்கள் வந்து தேவை உடையவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல யார்கிட்ட பிரார்த்தனை செய்து நம்ம கேட்கணும்? நம்ம தேவையை யார்கிட்ட கேட்கணும்னா அட அல்லாட்ட தான் கேட்கணும். அல்லாட்ட தவிர யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. ஏன் என்று கேட்டால், பிரார்த்தனை ஒரு வணக்கமா இருக்கிறது. எப்படி நம்ம தொழுவது, ஜக்காத்து கொடுப்பது, நோன்பு நோட்பது, ஹஜ்ஜு செய்வது, இதையெல்லாம் இறைவனுக்காக செய்கிறோமோ அது மாதிரி பிரார்த்தனை இறைவனிடம் மாத்திரம்தான் நம்ம வைக்கணும். நம்ம கோரிக்கைகளை, நம்ம தேவைகளை இறைவன்கிட்ட மாத்திரம்தான் நம்ம வைக்கணும். ஏன் என்று கேட்டால், அவன்தான் எல்லா சர்வ வல்லமை படைத்தவனா இருக்கிறான். அவனால் தான் தர முடியும். எப்படி தர முடியும்? மனிதர்கள்ட்ட நம்ம உதவி கேட்கிறோம், அவன் வந்து எப்படி கொடுக்குறான்? நம்ம அறிந்த வகையில கொடுக்குறான். நம்ம ஒரு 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 பத்து ரூபா, இருபது ரூபா, நூறு ரூபான்னு ஒருத்தவன்ட்ட கேட்கும் போது அவன் தன் க கையிலேருந்து எடுத்து கொடுத்துட்றான்ல. ஆனா இறைவன்கிட்ட கேட்கும் போது அப்படியா, அவன் அரியாபுரத்திலிருந்து உதவுகிறான். அப்படி அப்பேற்பட்ட இறைவன்கிட்ட தான் நம்ம பிரார்த்தனை கேட்கணும். அந்த பிரார்த்தனை வந்து ஒரு வணக்கமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கத்துல கருதப்படுதுங்க. அப்ப இந்த பிரார்த்தனைக்குன்ற சில ஒழுங்குகளை அல்லாஹ் கத்து தர்றான். அதுல ஒன்றுதான், நம்ம வந்து ஒரு நம்ம தேவை ஒரு இக்கட்டான சூழ்நிலையை மாட்டி கொண்டோம்னா ஆனால் நமக்கு உதவுவதற்காக இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கட்டத்துல வந்து நம்ம என்ன செய்யணும்? நம்ம அல்லாஹ் அவங்க சொல்லித்தர்றான். நபிகள் நாயகம் சொல்றாங்க, இஸ்ரேல் சமூகத்துல வாழ்ந்த ஒரு மூணு பேரை பத்தி சொல்றாங்க. முன்னூறு காலத்துல வாழ்ந்த ஒரு மூணு நபர்கள் வந்து நண்பர்கள் வந்து ஒரு சைடா போயிருக்காங்க. கடும் மழையா இருந்ததுனால ஒரு குகைக்கு உள்ள ஒதுங்கிடுறாங்க. மழை மழையின் காரணமாக அந்த குகையை வந்து பெரிய பாறை வந்து அடைத்து கொண்டது. வெளியிலிருந்து உதவி, உள்ளிருந்து உதவி கேட்டா வெளியில ச சத்தம் போட்டா அதுல ஆளு கேட்கற மாதிரி கேட்க முடியாது. அது மாதிரி அப்ப இப்ப இப்ப அவங்களுக்கு வந்து உதவுவதற்கு கட இறைவனை தவிர வேற யாரும் இல்லை என்ற சூழ்நிலையில மூன்று பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்றாங்க. நம்ம மூணு பேரும் என்ன செய்யலாம்னா, நம்ம வாழ்க்கையில அல்லாவுக்காக செய்த ஒரு நல்ல காரியம் இருக்குல்ல, அதை சொல்லி உதவி கேட்போம் அப்படின்னு மூணு பேரும் தீர்மானித்து தீர்மானித்து கொண்டு மூணு பேரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது முதலாளவர் என்ன கேட்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருந்த வைத்தவராக இருக்கிறார். ஆடு ஆடு மாடுகள்லாம் வச்சு பண்ணையம் செய்வராக இருந்திருக்கார். அவருக்கு ஒரு வயசான தாய் தந்தையே இருந்திருக்கிறாங்க. அந்த தாய் தந்தைக்கு வந்து அவர் பா கறந்த பாலை அவர் வந்து தாய் தந்தைக்கு கொடுக்காம அவர் விற்பனைக்கோ தன் தன்னை தன் பிள்ளைகளுக்கோ கொடுப்பவராக இருக்கல. அப்ப ஒரு நாள் வந்து அந்த தாய் தந்தை அசந்து தூங்கிடுறாங்க. இவர் என்ன செய்யறாருன்னா, தாய் தந்தைகள் முழிக்கும் வரை காத்திருந்து அவர்களுக்கு அந்த பாலை பூட்டிட்டு தான் தன் குழந்தைகளுக்கும் தன் மற்ற தேவைகளுக்கும் தன் பாலை கொடுக்க இருந்தார். அப்ப இதை சொல்லி கேட்கிறார், யார் சொல்ல, யா அல்லாஹ், நான் வந்து இப்படிதான் இருந்தேன், எனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, என் தாய் தந்தையர் வயதானவர்களா இருந்தாங்க, எனக்கு கட்டுப்பட்டவங்களா இருந்தாங்க, நான் வந்து நீ அல் தாய் தந்தையை பேண வேண்டும் என்ற கட்டளையை நான் மனதை நிறுத்தி கொண்டுதான் நான் அதை கேட்டேன். அவங்களுக்கு தா அவங்க முழிக்கும் வரை காத்திருந்து நான் அந்த பாலை அவங்களுக்கு கொடுத்து தான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதை பொருந்தி கொண்ட இறைவன் வந்து லேசா பாலை விலகுது. அப்படியும் அப்புறமேல பார்த்தாலும் எல்லாரும் மூணு பேர் வெளியே வந்துடுறது இல்லை. ரெண்டாம் மாணவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு பெரிய ஆட்டு பண்ணை வச்சிருந்திருக்காரு, பெரிய வியாபாரம் வச்சிருப்பார். ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருக்கும் போது அவர் வந்து அவர்கிட்ட ஒரு ஊழியர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். வேலை செய்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவர் ஏதோ ஒரு காரணத்தினால தன்னை வந்து அப்படி அவரை விட்டு போயிடுறாரு. போயிட்டு வந்து அவர் சம்பளம் ஒன்றும் வாங்கலை. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் சம்பளத்தை எடுத்து வைத்து கொண்டு அவர் ரெண்டு ஆட்டை ரெண்டு ஒட்டகத்தை மாட்டையும் வாங்கிட்டு வந்து வளர்க்குறாரு. அது பல்கி பெருகி ஒரு பண்ணையாவே மாறி போறது. அப்ப அவர் வந்து கேட்கிறாரு அந்த நபர்கிட்ட, எப்பா எனக்கு வந்து நான் போயிட்டேன், இப்ப நான் திரும்பிட்டேன், எனக்கு அந்த சம்பளத்தை தாப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இந்தப்பா இதை உள்ள எடுத்துக்க ஒன்னதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவரு வியத்து போய், எப்ப நீ என்னைய பரிகாசம் செய்யாத, என்னை கிண்டல் பண்ணாத, நானே கஷ்டத்துல இருக்கேன், நீங்க நான் எனக்கு எனக்கு சம்பளத்தை மட்டும் தாங்க அப்படின்னு கேட்கிறாரு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இல்லப்பா நீ விட்டுட்டு போன சம்பளத்துல நான் ஒதுக்கி வச்சு இந்த இது அதுல இருந்து வாங்கின ஆடு மாடுல இருந்து பெருகிருந்தா எதுவும் நிஜமாவே இது ஒண்ணுதான் எடுத்துட்டு போன்றாரு. எடுத்துட்டு போன அவரும் சிரிச்சுட்டு எடுத்து போயிறாருங்க. ஆனா அது அல்லாட்ட அவர் எப்படி கேட்கிறாருன்னா, அந்த சம்பவம் வந்து அவர் சம்பளம் வாங்காத சம்பவம் எனக்கு மாத்திரம் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அவர் நான் நினைச்சிருந்தா அவருக்கு அந்த சம்பளத்தை மட்டும் கொடுத்துருக்கலாம். ஆனா உன்னை உ- இறைவனே உன்னுடைய பயத்தால் மட்டும்தான் நான் அந்த ஆட்டு பணத்தை அவருக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோடனே லேசா திருப்பி இருக்கா விழுகுது விலகுது அந்த பாறை. அப்பையும் மூணாவது ஆள் போக முடியாம போகுது. அப்புறமேல் ஒருத்தவர் இருக்காரு, ஒரு நல்ல ஒரு செல்வந்தரா இருக்காரு. அவர் வந்து அவர் மாமி மகள் மேல ஒரு நல்ல அழகான பெண்ணா இருந்திருக்காங்க. அவர் மேல இச்சை கொள்ள ஒரு கொண்டேவளா இருந்தாரு. அப்ப அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, கடும் பஞ்சம் அவருக்கு அவர் கேட்டிருக்காரு, நீ என்னை ஆசைக்கு இணங்கு, என் ஆசைக்கு இணங்குன்னு கேட்டிருக்காரு. அந்த மாதிரி ரெகுலரா அதை வந்து நிராகரிச்சுட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு முறை கடுமையான பஞ்சம் வந்தப்ப அவர்கிட்ட போய் எனக்கு வந்து இந்த கடுமையா பஞ்சமா இருக்கு, எனக்கு ஏதாவது செய்து உதவுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த பெண் அவர் வந்து, நீ என் ஆசைக்கு அண என்ன வந்துட்டேல, நீ ஆசைக்கு இணங்கு, உனக்கு நான் இவ்வளவு தீனார் தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னப்பா இது ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்துறீங்களே, இது சரியா அல்லாட்ட எப்படின்னு உடனே அவரு அந்த அம்மாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க குழந்தை குட்டிகளா இருக்கும்ல, அவங்க வீட்டுல நிறைய ஆட்கள் இருக்கிறதுனால அவருக்கு கட்டுப்பட்டு வரும்போது அப்ப என்ன செஞ்சாருன்னா, அப்ப அவர் வந்து அவர் வந்து அல்லாஹ் அந்த அம்மா வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் இணையும் போது அது நல்லா நல்லா இலக்கியமா வரும், அந்த ஹதீஸ் படிச்சு வந்தா தெரியும். அவர் ரெண்டு கால்களுக்கு அமர்ந்திருக்கும் போது அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற அந்த அந்த பெண்ணு சொன்னாங்க. அப்படி நான் விலகி கொண்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு திரும்ப சொல்றாரு, யா அல்லாஹ் வந்து யா அல்லாஹ் எனக்கு எந்த கேள்வியும் இல்லை, நான் நினைச்சிருந்தா என் நிச்சயத்தை தீர்த்து கொள்ள முடியும். மேலும் அந்த பெண் மீது நான் மோகம் கொண்டவளா இருந்தேன், அவர் இறைவனை அஞ்சிக்கொள்ளுன்னு சொன்னாரு, எனக்கு உன் மேல உள்ள அச்சம் வந்து பீறிட்டு போச்சு, அதனால நான் விலகி கொண்டேன். இது காரணம் காட்டி எனக்கு இந்த இந்த கிட்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாத்துறா அல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த பாறை முளையுது, மூணு பேர் வெளியே வந்துடுறாங்க. இதுல இருந்து நம்ம என்ன விளங்க முடியுதுன்னா, நம்ம பிரார்த்தனை வந்து ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம மாட்டிக்கொள்ளும் போது இறைவனுக்கு மாத்திரமே நம்ம கட்டுப்பட்டு செய்த சில நற்காரியங்கள் இருக்கும்ல, அதை சொல்லி இறைவன்கிட்ட கேட்டோம்னா இறைவன் அங்கீகரிக்கக்கூடியவராக இருக்கிறான். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனிடம் மாத்திரம்தான் நம்ம பிரார்த்தனை வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த கட்டத்திலும் யார்ட்டையும் பிரார்த்தனை செய்யக்கூடாது. அதற்போல் நமக்கு ஏதாவது ஒரு இக்கட்டாக வந்தா இந்த ஹதீஸின் பிரகாரம் நம்ம அமல் செய்து அந்த இக்கட்டத்தை விலகும் நன்மக்களாக ஆக வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.